Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பகுதி மூன்றில் மலைப்படுகடாம் செய்யுள். இதோட ஆசிரியர் பெருங்கௌசிகனார். நூல்வழி பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று மலைப்படுகடாம். ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்ட இது கூத்தாற்றுப்படை எனவும் அழைக்கப்படுகிறது. மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பலவகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைப்படுகடாம் என்று கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நன்னன் என்னும் குறுநில மன்னனை பாட்டுடத் தலைவனாக கொண்டு இரணிய முட்டத்து பெருங்குணார் பெருங்கௌசிகார் பாடியது மலைப்படுகடாம். ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, யாம் இவ்விடத்தைச் சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக வாழ்க என்று கூறுதல் ஆற்றுப்படை. சொல்லும் பொருளும்: அசைஇ இளைப்பாரி, கடும்பு சுற்றம், ஆரி அருமை, வயிரியம் கூத்தர், ஈரடி திணை, அல்கி தங்கி, நரலும் ஒலிக்கும், படுகர் பள்ளம், சேவை வெந்தது, பொம்மல் சோறு. இலக்கண குறிப்பு: அசைஇ கேளிஇ சொல்லிசை அளபெடைகள், பரூஉக் குரூஉக்கண் சொல்லிசை அளபெடைகள். பகுபத உறுப்பு இலக்கணம்: மலைந்து மலை பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் உ மலைப்பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. பொலிந்த பொலி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆ பொலி பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பகுதி மூன்று பழைய மலைப்படுகடாமில் நூல் ஆசிரியர் நூல்வெளி பார்த்தோம். சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பு இலக்கணம் பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.